அணு அழிவின் விளிம்பில் உலகம், உலகம் இருளில் மூழ்கும் அபாயம். அணுசக்தி பேரழிவால் உலகம் எரியும் போது போர் வெறியர்கள் பதுங்கு குழிகளில் ஒளிந்து கொள்வார்கள். மக்கள் எங்கே போவார்கள்? இந்த பைத்தியத்தனத்தை நிறுத்தவும் மக்கள் அனைவரையும் விழிப்புறுமாறு அழைக்கின்றார் அமெரிக்காவின் முன்னாள் நுண்ணறிவு அதிகாரி. அமெரிக்காவின் முன்னாள் நுண்ணறிவு அதிகாரியும் அரசியல்வாதியுமான துல்சி ஹாபர் உலகம் தற்போது ஒரு பெரும் அணுசக்தி பேரழிவின் விளிம்பில் இருப்பதாக கூறி கடுமையான எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறார். தன்னுடைய எக்ஸ் கணக்கில் வெளியிட்ட வீடியோவில் அவர் இரண்டாம் உலகப் போரின் போது அணுகுண்டு வீசப்பட்ட ஹிரோசிமா நகரத்தில் நின்றபடி பேசுகிறார். இந்த அனுபவம் என்னை உறைய வைத்து விட்டது, இது என் வாழ்க்கையில் என்றும் நிழலாக தொடரும் என்று தெரிவித்தார். துல்சி ஹாபர்ட் இது பற்றி மேலும் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ஹிரோசிமாவுக்கு வீசப்பட்ட அணுகுண்டு என்பது வெறுமனே 15 கிலோடன் சக்தி கொண்டது. ஆனால் இன்றைய அணுகுண்டுகள் 100 கிலோடன் முதல் 1 மெகாடன் வரை சக்தி வாய்ந்தவை. இதேபோன்று ஒரு குண்டு வீசப்பட்டால் அதன் மையத்தில் இருக்கின்ற மனிதர்கள், கட்டிடங்கள், வாழ்வுகள் அனைத்தும் நொடிகளில் அழியும். அதிர்ச்சி அலைகள் மைல்களுக்கு பரவி இன்னும் பலரை கொன்று காயப்படுத்தும். ஒரு அணுகுண்டு வீசப்பட்ட பிறகு அணு குளிர்காலம் உருவாகும். சூரிய ஒளி பூமிக்கு வராது, உலகம் இருட்டாகும், பயிர்கள் வராது, பில்லியன் கணக்கான மக்கள் பசியால் கொல்லப்படுவார்கள். அமிலமழை பூமியை புண்படுத்தும். மண், காற்று, நீர் அனைத்தும் கதிர்வீச்சால் மாசுபடும். மனிதர்கள் வேதனையுடன் உயிரிழப்பார்கள். இந்த பேரழிவை உருவாக்குபவர்கள் யார் என்றால் அரசியல் தலைவர்கள், வணிகத் தலைவர்கள், போர்க்கீழ்வாசிகள். இவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக பாதுகாப்பு பங்கர்கள் வைத்திருப்பார்கள். ஆனால் பொதுமக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இருக்காது என கூறியிருக்கிறார். இது வெறும் கற்பனை அல்ல, உலகம் உண்மையாகவே அழிவுக்கு தள்ளப்படுகிறது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். உலக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பைத்தியமான அணுமோதலை தடுக்க வேண்டும். போர் உலகத்திலிருந்து சமாதானம் நோக்கி நகர்வதே நம் கடமை என வலியுறுத்தி இருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போர் 2022 தொடங்கி தற்போது வரை தொடர்கிறது. ரஷ்யா அணு ஆயுதங்களை அடிக்கடி அச்சுறுத்தலாக பயன்படுத்தி வருகிறது. சீனாவும் தன்னுடைய அணு ஆயுதங்களை விரிவுபடுத்தி புதுப்பித்து வருகிறது. இது பற்றி அமெரிக்க தேசிய நுண்ணறிவு அலுவலகம் என்ன கூறியிருக்கிறது என்றால், ரஷ்யாவிடம் உலகின் மிக பெரும் மற்றும் பல வகை அணு ஆயுத களஞ்சியம் இருக்கிறது. நிலம், காற்று, கடல் மூலமாக தாக்கும் திறனுடன் இருக்கிறது. எனவே அணுமோதலை தடுக்க ஒருவரின் விழிப்புணர்வும் அவசியம். அரசியல் தலைவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தோ சமாதானம் மற்றும் மனிதநேயம் நிறைந்த உலகை நாம் இணைந்து உருவாக்க வேண்டும் என துல்சி ஹார்வர்ட் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.